திருவிக்கா பள்ளியில் காலையிலேயே மாதிரி வாக்குப்பதிவு இயந்திர.
இது ஒரு ஸ்டாண்டர்டான ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் தான். அதாவது எங்கெங்கெல்லாம் வந்து மெஷின்ஸோட இஷ்யூஸ் இருக்குதோ அதை இமீடியட்டாக அவங்களுக்கு வந்து அந்த அதிகாரிக்கு, ப்ரிசைடிங் ஆஃபீஸருக்கும் போலிங் பார்ட்டிஸ்க்கும் நல்லாவே ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். அவங்களுக்கு அந்த எஸ்ஓபி ஃபாலோ பண்ணி அடுத்த மெஷினை எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு அதுக்கு என்னென்ன எஸ்ஓபி இருக்குன்னு சொல்லி ஒரு செட் ஆஃப் ப்ரொசீஜர் இருக்குது. அதன்படி அதை இமீடியட்டாக சரி பண்ணியிருப்பாங்க. இப்போ செக் பண்ணிங்கன்னா அங்கே வாக்குப்பதிவு நடந்துகிட்டு இருக்கும். வணக்கம்.
கொஞ்சம் இந்த பக்கம் தள்ளி போச்சு. சொல்லுங்கள் சார்.
வணக்கம். நிச்சயம் வாக்களிப்பேன், வாக்களிப்பதே சிறந்தது என்ற எலெக்ஷன் கமிஷனின் அறிவுறுத்தலின் பேரில் இந்த பார்ட் நம்பர் 18ஓட ஒரு ஓட்டராக இன்றைக்கி மார்னிங் எவ்வளோ விரைவில் எவ்வளோ ஏர்லி மார்னிங் போய் ஃபஸ்ட்டாக க்யூவில் நின்று ஓட்டு போட முடியுமோ அந்த மாதிரி ஒரு ஓட்டராக நான் என்னோடய ஜனநாயக கடமையை ஆற்றிட்டேன். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மூலிமா பாண்டிச்சேரியில் இருக்கிற எல்லா ஓட்டர்ஸ் 10,23,699 ஓட்டர்ஸ்க்கும் எலெக்ஷன் டிபார்ட்மெண்ட் சார்பாக என்னோடய அப்பீல் என்னென்னா, கண்டிப்பாக வாக்களியுங்கள், புதுச்சேரியின் வாக்கு சதவீதத்தை உயர்த்துங்கள், உங்களுடைய ஜனநாயக கடமையை நிறைவேற்ற வேண்டிய நாள் இது, நிச்சயம் வாக்களியுங்கள்.
சார், அனைத்து ஏற்பாடுகளும் எப்படி சார் இருக்குது?
ஏற்பாடுகள் அனைத்தும் சிறப்பான முறையில் நடந்து முடிஞ்சிருக்கு. எல்லா வாக்குச்சாவடியிலையும் 967 வாக்குச்சாவடியிலையும் வாக்குப்பதிவு ஆரம்பிச்சிருக்கும் இந்நேரத்துக்கு. ஸோ நம்ம இங்கே பார்த்தோம், இன்றைக்கி நம்மளோட பூத்தில் 18ஆம் நம்பர் பூத்தில் பார்த்தோம். அதனால் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் நல்லா பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா நம்ம நின்றுட்டு இப்போ பேசிகிட்டு இருக்கிறதே வந்து 200 மீட்டர் தள்ளி தான் அந்த வாக்குச்சாவடியிலேருந்து. ஸோ 200 மீட்டருக்கு வெளியில் வந்து ஐ மீன் அப்படி ஒரு ரிவர்ஸாக 200 மீட்டருக்கு உள்ளே வந்து வாக்காளர்கள் மட்டுமே அனுமதிக்கக்கூடிய சுச்சுவேஷன் க்ரியேட் பண்ணியிருக்கோம். போலீஸ் பாதுகாப்பு வந்து சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. வாக்காளரை வந்து கைட் பண்ணி உள்ளே அவரோட சரியான வாக்குச்சாவடிக்கு தான் இப்போ நம்பருக்கு தான் செக் பண்ணிட்டு போகிறாரா அப்படின்றத அளவுக்கு வரைக்கும் வாலண்டியர்ஸ் என்கேஜ் பண்ணியிருக்கோம். முதியோர்கள், பர்சன் வித் டிசபிலிட்டிஸ் அந்த மாதிரி வாக்காளர்கள் ஏதாவது வந்தாங்கன்னா அவங்க க்யூவில் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறதையும் இது பொதுமக்களுக்கும் பொது வாக்காளர்களுக்கும் சொல்லியிருக்கிறோம். அங்கே இருக்கிற வாலண்டியர்ஸ்க்கும் ட்ரெயின் பண்ணி வச்சுருக்கிறோம். ஸோ அதனால் வாக்காளர்களுக்கு வந்து எந்த வித சலனமும் இல்லாமல் எளிதாக வாக்களிக்கக்கூடிய வசதியை தான் ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.